புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் மகராஜ பாண்டி. மகராஜ பாண்டி, கோடை விடுமுறையை ஒட்டி தற்பொழுது மாணவர்கள் பள்ளிக்கு வர தொடங்கியிருக்கிறார்கள். பள்ளி நிர்வாகம் சார்பாக மாணவர்களுக்கு என்னென்ன வரவேற்புகள் கொடுக்கப்பட்டு வருது?
கண்டிப்பாக கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் இன்று புதுச்சேரியில் திறக்கப்பட்டது. மாணவர்களை இனிப்புகள், பூக்கள் அளித்து சிறப்பாக வரவேற்றனர். புதுச்சேரியில் 152 தொடக்கப் பள்ளிகள், 33 நடுநிலைப்பள்ளி, 44 உயர்நிலைப்பள்ளி, 44 மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் 273 அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் மாதம் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்தால் பள்ளி திறப்பு ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து இன்று அனைத்து அரசு பள்ளிகளும் மற்றும் தனியார் பள்ளிகளும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் திறக்கப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளிகளில் சுத்தப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ள பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை உத்தரவிட்டது. இதற்கான ஆயத்த பணிகளாக சுத்தப்படுத்தும் பணி கடந்த சில நாட்களாக பள்ளிகளில் நடைபெற்று வந்தது. தேங்கி கிடக்கும் குப்பைகளை அகற்றுதல், குடிநீர் தொட்டியை சுத்தப்படுத்துதல், கழிப்பறைகளை சீரமைத்தல் போன்ற பல்வேறு பணிகளை சுகாதார பணியாளர்கள் மேற்கொண்டனர். இன்று 12ஆம் தேதி பள்ளி திறப்பு நாள் என்பதால் இன்று பள்ளிக்கு வந்த மாணவர்களை வரவேற்க பல பள்ளிகளில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதன்படி பள்ளிக்கு நுழைவு வாயிலில் ஆசிரியர்கள் நின்று கொண்டு பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு பூ, இனிப்புகள் தந்து வரவேற்றனர். அது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் இந்த நடப்பு கல்வி ஆண்டு முதல் அரசு பள்ளிகள் முழுமையாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு முற்றிலுமாக மாறியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் பள்ளி திறப்பு நாளே இன்று பாட புத்தகங்கள், சீருடைகள் வழங்கவும் கல்வித்துறை தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த அரசு பள்ளியில முதல் நாளே பாட புத்தகங்களும் சீருடையும் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 35 நாட்களுக்கு பிறகு மாணவர்களும் மாணவிகளும் பள்ளிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் கோடை விடுமுறையை குடும்பத்துடன் சுற்றுலா சென்று கழித்தோம். தற்போது பள்ளிக்கு வந்திருப்பதால் எங்களுடைய தோழிகளையும் தோழர்களையும் பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் நாங்கள் 1 முதல் +1 வரை மாநில கல்வி சிலபஸை படித்து வந்தோம். தற்போது +2 சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தியிருப்பதால் முதல் முறையாக நாங்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு இந்த ஆண்டு எழுத இருக்கிறோம். ஆனால் சிபிஎஸ்இ என்பது கடினமாக இருக்கும். அதையும் ஆசிரியர்கள் மூலமாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்று மாணவர்களும் மாணவிகளும் தெரிவித்தனர்.
மகாராஜ பாண்டி, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.